அக்கோ, எனக்கு நைட்டு ஷோ படத்துக்கு வரணும் ரொம்ப நாளா ஆசைக்கா. அந்த ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு ராணி அக்கா.
அட ஆமா லட்சுமி, நானும் வரணும் வரணும்னு என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அவர் எங்கேயுமே அழைச்சிட்டு போக மாட்டாரு லட்சுமி. நானும் இன்னைக்கு தான் நம்மெல்லாம் ஜாலியாக வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. எங்க இந்த நாலு முடி என்ன காணும்? வர்றேன்னு சொன்னா சொன்ன நேரத்துக்கு வந்து தொலைய மாட்டா. படமே ஆரம்பிச்சிருக்க போகுது.
ராணி, லட்சுமி, சின்ன பொண்ணு எப்ப வந்தீங்க? கேட்க கேள்வியை பாரு. வெள்ளனே 7 மணிக்கெல்லாம் வர சொன்னா எத்தனை மணிக்கு வர்றத பாருங்க கேள்வி. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்திருக்கலாம் வந்துச்சு. இந்த 4 மணி அளவு எங்கேதான் போய் தொலைகிறோ தெரியல, இன்னும் காணோம்.
சின்ன பொண்ணே, ராணி அக்கா, லட்சுமி அக்கா வந்துட்டீங்களா? சரி வாங்க உள்ள போலாம். டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டீங்களா? அட எடுத்துட்டேன். வந்து யாராவது வந்து தொலை போய் தொலையும். படமே பாதி முடிஞ்சிருக்கும் பிறகு உங்களெல்லாம் ஒன்று சேர்த்து அழைச்சிட்டு போறதுக்குள்ள பெரிய தொலைவா இருக்கா அம்மா.
சரி வாங்கடி. இப்படியே என்ன கடவுளே, இங்க என்ன ஒரே நம்ம கூட்டமா இருக்குது. நம்ம செட்டெல்லாம் எப்ப வந்துச்சுன்னு தெரியலையே. அட இந்த நிவின்லாம் வந்திருக்கான். நிவின் சந்தியாலாம் வந்திருக்கு. இதெல்லாம் எப்போ வந்துச்சு? ராணி அக்காவுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே. சந்தியாப்ல எப்ப வந்த? அம்மாக்கு தெரியாம வந்துட்டியா? உங்க அம்மா வந்துகிட்டு இருக்கா ராணி அக்கா.
எத்த, நான் அம்மா கிட்ட சொல்லலை, அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அப்படியா, சரி சரி.
இந்தால வைக்க வர மாட்டேன். ஓரமா போய் நின்னு பாரு, இல்லைன்னா உட்காந்து பாரு. எதுக்கு இப்ப நட்ட நடமா இத்த பெரிய மட்டையா வச்சுக்கிட்டு நிக்கிற? அட இந்தால இங்க பாரு, என்னமா விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கான் சுபினு. அடே அப்போ ஏ இந்தால பாரு லட்சுமி, இது ஏன் இப்படி உட்காந்து போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு? ஏ லட்சுமி, லட்சுமி. எக்கோ என்னக்கோ, ஏன்க்கா கூப்பிட்டுட்டு இருக்கிய? படம் சின்சியரா பார்த்துட்டு இருக்கேன், ஏன்க்கா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் இருங்க.